என் அன்பு குழந்தைங்க முட்டையில இருந்து வர நேரம் ஆச்சு. சரி, நம்ம போயிட்டு பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரலாம். பசங்களா, நீங்க முட்டைக்குள்ள பத்திரமா இருங்க. நான் அம்மா போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, அந்த கிளி கூண்டை விட்டு பறந்து போயிடுச்சு. இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டைன்னு நினைக்கிறேன். ஐயோ, அந்த கூண்டை பார்க்கும் போதே நமக்கு வாயில எச்சி ஊறுதே. அதுல அழகழகான முட்டைங்க இருக்க போகுது. அது எல்லாத்தையும் சாப்பிட போறேன். சரி சரி, இங்கே பேசின்னு இருக்க வேணாம். அந்த கிளி எப்ப வேணா வரும். சீக்கிரமா கூண்டுல போயிட்டு இருக்கிற முட்டை எல்லாத்தையும் சாப்பிடணும்.
அடடா, ரொம்ப பசிக்குதே. இப்ப என்ன பண்றது? வீட்ல சாப்பாடெல்லாம் காலி ஆயிட்டு இருக்கும். அண்ணனும் தம்பியுமே சேர்ந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அட, அத்திப்பழம். இன்னைக்கு அத்திப்பழத்தை ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
ஆ, ஆ, அட கடவுளே, அட கடவுளே, என்ன இப்படி மூச்சு வாங்குது? இந்த கிளி என்ன இவ்வளவு உயரத்துல போய் இந்த கூண்டை கட்டி வச்சிருக்குது? அப்பா, ஏறவே முடியலையே. இன்னைக்கு விடக்கூடாது. முட்டை, நட, ஏறு ஆயிலசா, ஏறு ஏறு ஆயிலசா, ஏறு ஏறு ஆயிலசா.
அட, தோ இருக்கு அத்தி மரம். என்னடா இது, இதுலயும் பழம் எதுவும் இருக்கிற மாதிரியே இல்ல. இதையும் இந்த பிரபு ஐசக் சாப்பிட்டாங்களா? நமக்குன்னு ஏதாவது விட்டு வைக்கிறாங்களான்னு பாரு. சரி, கிட்ட போய் பாப்போம். ஏதாவது ஒண்ணு ரெண்டு இருக்கும்.
ஐயோ, ஏம்மா, எவ்வளவு தூரம் அப்பா. ஆஹா, எவ்வளவு அழகான முட்டை. ஏறி வந்த களைப்பே தெரியலையே. இன்னைக்கு இந்த முட்டைங்க எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதுதான். ஆஹா, ஆஹா, என்ன என்ன ருசி.
கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, நமக்கு ஒரு அத்தி பழம் கிடைச்சிருச்சு. அட, மரம் இவ்ளோ ஹைட்ல இருக்கே, நம்ம எப்படி ஏறி போய் எடுக்கிறது? அங்க ஒரு கல் இருக்கு. இந்த கல்லை வச்சு அந்த அத்தி பழத்தை அடிச்சிட வேண்டியதுதான்.
ஆ ஆ, ஐயோ, ஆஹா, இங்க என்ன மூணு முட்டை இருக்கு. ஆஹா, அது வாசமே சூப்பரா இருக்குது. இன்னைக்கு இந்த முட்டைங்களை எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதுதான். ஆமா, முதல்ல எந்த முட்டைய சாப்பிடுறது? மூணு முட்டை இருக்கு. எதையாவது ஒண்ணு சாப்பிட்டா மத்தது ரெண்டு கோச்சிக்குமே. சரி, இங்கி பிங்கி பாங்கி போட்டுடுவோம். Inky pinky ponky, father had a donkey, donkey dies, father cries, inky pinky ponky. இந்த முட்டைய சாப்பிட்டுடலாம்.
ஏ அத்தி மரமே, இந்த கல்லுக்கு ஒரு அத்தி பழத்தை கொடுத்துரு.
ஐயோ, யாரா அது என்ன அடிச்சது? ஐயோ, கல்லாலே பயங்கரமா அடிச்சுட்டாங்களே. யார் அது? யார் அது?
ஐயோ பாம்பு! என்னடா இது, அத்தி மரத்துல இருந்து அத்தி பழம் வந்து விழும்னு பார்த்தா இப்படி பாம்பு வந்து விழுதே.
ஐயோ, இப்படி கீழே தள்ளி விட்டுட்டாங்களே. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறின, எல்லாம் வேஸ்டா போச்சு.
ஏ அத்தி மரமே, உன்கிட்ட பசிக்குதுன்னு வந்து ஒரு பழத்தை கேட்டா இப்படி பாம்பை தரியே, ஒரு பழம் கொடு.
ஏ பொண்ணு, நீ தானே என்ன கீழே தள்ளி விட்ட. உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஐயோ, இந்த பாம்பு என்ன கடிக்க வருது, ஓடு. ஐயோ பாம்பே, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, வேணாம், என்ன விட்டுரு.
ஏ பொண்ணு, உன்னை சும்மா விட மாட்டேன். என்னையா நீ கல்லால் அடிக்கிற? இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன் பாரு.
என்ன மோனிகா இப்படி ஓடி வரா? ஏன் இவ்வளவு வேகமா ஓடி வரா? என்னாச்சு மோனிகா? என்னாச்சு? ஏன் இப்படி வேகமா ஓடி வர?
அங்க நிக்காத, பாம்பு தடுத்துட்டு வருது, ஓடு. இங்க நிக்காத, ஓடிடு, இல்ல பாம்பு உன்னை கடிச்சிடும்.
என்னது பாம்பா? ஐயோ, இது மோசமான பாம்பு, ஓடுடா பிரபு.
அந்த முட்டை மேல சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய் மோனிகா, அந்த பாம்பு ஏன் உன்னை தெருத்துது?
பின்ன கல்லால அடிச்சா தெத்தாம என்ன பண்ணும்?
என்னது கல்லால அடிச்சியா?